லக்கணம் முடங்கி யாருக்கு இருந்தாலும் இன்மை நன்மை தருவார் கோயில் போயிட்டு வந்தாச்சுன்னா இன்மையிலும் நன்மை தருவார் கோவில். அந்த கோவிலில் போய் சுவாமிக்கு தேங்காய் பழம், பூ மாலை, கல்கண்டெல்லாம் வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்டு வந்தால் அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய முடக்கு தோஷம் அன்றோடு நிவர்த்தியாகும். சிவனுக்கே சிவன் பூஜை பண்ணக்கூடிய ஒரே கோவில் இன்மையிலும் நன்மை தருவார் கோவில். அது அந்த சிவனும் பார்வதியும் லிங்கத்துக்கு பூஜை பண்ணி அந்த லிங்கத்துக்கிட்ட வரம் வாங்கித்தான் சிவன் பார்வதியாக இவங்க பட்டம் வாங்கினாங்க. அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு ரகசியத்தை தான் இந்த உலகத்தில் இன்றைக்கி சொல்ல போகிறேன். இந்த முடக்கு தோஷத்தை பற்றி இந்த உலகத்தில் இந்த காலகட்டங்களில் இந்த முடக்கு தோஷம் இன்றைக்கி மக்களுக்கு கரெக்டான முறையில் இது போய் சேருது. இந்த முடக்கு தோஷம்னா என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகம் பன்னெண்டு ராசி கட்டம் இருக்குது. இந்த பன்னெண்டு ராசி கட்டத்தில் ஒன்பது கிரகங்கள் இருக்குது. இந்த ஒம்பது கிரகத்துக்கு ஒன்பது போனாலும் கூட அந்த ஒம்பது கட்டம் தாண்டி மீதி மூணு கட்டம் இருக்கும். இந்த மூணு கட்டம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, திதி சூனியத்துக்கு ரெண்டு ராசி பாதிக்கப்படும், சதுர்தசிக்கு நாலு ராசி பாதிக்கப்படும், முடக்குக்கு ஒரு ராசி பாதிக்கப்படும். அப்படி வரும்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ராசி அது பாதிக்கப்படும். அப்போ இந்த மூணு ராசிக்கும் இந்த ஒம்பது மூணு பன்னெண்டா இறைவன் அந்த காலத்தில் வகுத்து வச்சிருக்கார். அதில் ஒரு ஜாதகத்தில் ஒரு உதாரணத்துக்கு இரண்டாம் இடம் முடக்காயிருச்சுன்னா அந்த ஜாதகத்தில் முடக்கு தோஷம்னா ஒரு தாயுடைய கருவுக்குள்ள பத்து மாதம் ஒரு குழந்தை இந்த உலகத்துக்கு வரும்போது ஒரு பெரிய ஒரு யோகம் என்னன்னு கேட்டால் சாதாரணமான விஷயம் அல்ல. இந்த தாயுடைய கருவறையில் இருந்து தொப்புள் கொடி அறுக்கும் போதே இந்த பூமிக்கு நீங்கள் வரும்போதே இந்த முடக்குன்னா ஒரு தாய்க்கு பிரசவமாகி இந்த குழந்தை இந்த பூமிக்கு வந்துடும். இந்த பூமிக்கு வந்த உடனே பிறக்கும்போதே விதிக்கப்பட்டது தான் இந்த முடக்கு தோஷம் என்பது. பிறக்கும் போதே விதிக்கப்பட்டது தான். இது இடையில எங்கேயுமே வர்றதில்லை. இதை முதல்ல நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அப்பாவோட உயிர் கருவோய் அம்மா கர்ப்பத்தில் வச்சு தான் எந்த குழந்தையாக இருந்தாலும் இந்த பூமிக்கு வருது. அப்போ கரு உருவாகும் போதே உங்களுடைய கர்மாவும் உருவாயிரும்.
அந்த கருவில் இந்த குழந்தைக்கு வாழ்க்கையில் விதிக்கப்படும் போதே யாரை நீ கல்யாணம் பண்ணுவ, உன்னுடைய கர்ம வினை என்ன, நீங்கள் பிறக்கும்போது என்ன பாவத்தை செய்து இந்த பூமிக்கு கொண்டு வந்தீங்க, உங்கள் முன்னோர்களுடைய சாபங்கள்லாம் எங்கே ஒளிஞ்சிருக்குது, உங்களுடைய தொழிற்ஸ்தானம் எங்கே முடங்கியிருக்குது, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் எதை அனுபவிக்க முடியாமல் நீங்கள் தவிக்கிறீங்க, மனசுக்குள்ளே நம்ம நினச்சதெல்லாம் ஏன் நடக்க மாட்டேங்குது, வாழ்க்கையில் நான் முன்னேற முடியாதா அப்படிங்கிறது. அதே போல் நம்ம வாழ்க்கையில் எதையாவது ஒன்று ஜெயிச்சு இந்த சமுதாயத்தில் நம்ம ஒரு கௌரவமாக இருக்க முடியாதா அப்படிங்கிறது. இந்த ஜாதகத்தில் ஒரு அப்பாவோட உயிர் கருவிலேருந்து உருவாகும் போதே சூரியன் என்ற நட்சத்திரத்திலிருந்து மூல நட்சத்திரம் வரைக்கும் முதல் என்னணும். ஏன் மூளை வரைக்கும் என்னென்னா, அந்த மூலத்தில் கொண்டு போய் ஏன் வச்சாங்க முதல்ல இந்த முடக்கு தோஷத்தை உலகத்தில் இதை கண்டுபிடிச்சி உலகத்துக்கு நான் வெளியே கொடுக்குறேன். ஏன்னா அந்த மூலம் யார் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த ரகசியத்தை இன்றைக்கி தான் சொல்ல போகிறேன். மேச ராசியிலிருந்து தனுசு ராசி வரைக்கும் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா mesam, resapam, மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலா, விருச்சிகம், தனுசு. அப்போது ஒம்பது. அப்போது ஒரு தந்தையுடைய ஸ்தானம் வந்து ஒன்பது. அப்போது அப்பாவுடைய ஸ்தானத்தில் இருந்து தனுசு வந்து மூலம் வந்து ஏன் உருவாச்சுன்னா, அப்பாவோட உயிர் கருவிலேருந்து தான் அம்மா கர்ப்பத்துக்கு போய் ஒரு குழந்தை இந்த பூமிக்கு நல்லதோ கெட்டதோ இந்த பூமிக்கு அது வரணுங்கிற விதி முதல் தந்தை தான் மூலம். அதனால தான் ஒன்பதாம் இடத்துல கொண்டுட்டு போய் காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாம் இடத்துல கொண்டுட்டு போய் அப்பா ஸ்தானத்தில் கொண்டு போய் மூல நட்சத்திரத்தை இறைவன் வச்சிருக்கார். இதை முதல்ல நம்ம எல்லாருமே தெரியணும். ஏன் மூல நட்சத்திரம் தனுசு ராசியில் வந்துச்சுன்னா, எது நீங்கள் கைவிட்டு என்னன்னாலும் மூல நட்சத்திரத்திலேருந்து அங்கிருந்து தான் வாழ்க்கையே அவங்களுக்கு ஆரம்பிக்குது. அதனால தான் அப்பாவுடைய ஸ்தான பலமே மூலம். இந்த மூலத்தில் இருந்து நீங்கள் எந்த ராசிக்கு எண்ணி போட்டாலும் அந்த முடக்கு ராசி எந்த ராசி வருதோ அந்த ராசியை அவங்க வாழ்நாள் முழுவதும் அங்கே தான் கர்மா ஒளிஞ்சிருக்கும். அந்த கர்மா ஒளிஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த முடக்கு தோஷம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஜாதகத்துக்கு லக்னத்துக்கு ரெண்டாம் பாவம் முடங்கிருச்சுன்னா அந்த ரெண்டாம் இடம்ங்கிற பொருள் என்ன? கல்வி, வாக்கு, பணம், பேச்சு, அறிவு, ஆற்றல், வரவு செலவு எல்லாமே, வருமானம் எல்லாமே இரண்டாம் பாவம் தான். அப்போ இந்த இரண்டாம் பாவம் கெட்டு போச்சுன்னா இதில் தான் உங்களுடைய போராட்டமே ஒளிஞ்சிருக்கும். அப்போ அந்த போராட்டத்திலிருந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எங்கே ஜெயிக்க முடியும்னு சொல்லுங்கள். இதுதான் நம்ம தந்தை கிட்டிருந்து கொண்டு வந்த கர்மா. மூணு கர்மம் இந்த உலகத்தில் இருக்குது. நீங்கள் பிறக்கும் போதே கொண்டு வந்த கர்ம வினை ஒன்று.
அப்பாவுடைய வம்சாவளியிலிருந்து கரு உருவாகும் போதே கொண்டு வந்த கர்ம வினை ரெண்டு. நாம் இந்த பூமிக்கு வந்து அறிஞ்சு அறியாமல் தெரிஞ்சு தெரியாமல் செய்த கர்மா ஒன்று மூணு. இந்த முக்கர்மா சேர்ந்தது தான் ஊழ்வினை கர்மா. யாராக இருந்தாலும் இந்த கர்மாவுக்கு பதில் சொல்லாமல் இந்த பூமி விட்டு போக முடியாது. அதனால தான் நான் எல்லா சந்தோஷத்தோடு நான் வாழ்கிறேனுங்க, ஆனால் என்னோடய குழந்தை மட்டும் நிம்மதி இல்லாமல் இருக்குது அப்படின்னு பெரியவங்க சொல்கிறதுக்கும், திருமணமே ஆகாமல் இருந்தால் அவருக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி ஒரு மகாலட்சுமி நான் பார்த்துட்டேன்னா எனக்கு ஒரு ஆத்மா சாந்தி ஆயிருங்க. அதே போல் பெரியவங்கெல்லாம் அவருக்கு ஒரு தொழில் ஒன்று அமைஞ்சிருச்சுன்னா வாழ்க்கையில் நான் ரொம்ப நல்லா இருப்பேனுங்க அப்படிங்கிற ப்ரேயர் ஒன்று. ஒரு நோயில் மாட்டிட்டா அவருக்கு இந்த நோய் மட்டும் குணமாயிருச்சுன்னா என்னோடய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இந்த நோய் குணமாயிட்டு எனக்கு அதுவே போதுமானதுங்க. அடிப்படை வசதி நானே செய்துக்குவேன் என்னுடைய உடம்புக்கு, அந்த நோயிலேருந்து நான் விடுபட்டால் போதும். இப்படியெல்லாம் கர்ம வினையில் ஒவ்வொருத்தரும் மாட்டித்தான் இந்த முடக்கு தோஷத்தினால பாதிக்கப்படுது. அப்போ இந்த முடக்கு தோஷம் சாதாரண விஷயமான்னு பாரு. உங்களுடைய ஊழ்வினை கர்மா எங்கே ஒளிஞ்சிருக்குதுன்னு நம்மளுடைய ஜாதகத்தில் பாதசாரத்தில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது இந்த ஒன்பது கிரகங்களும் ஒரு ஜாதகத்தில் ஒரு சாரம் வாங்கித்தான் ஒரு வழி நடத்துவாங்க. சாரம் வாங்காத ஜோதிடம் சோரம் போய்விடும். அப்போ அந்த சாரம் வாங்கினா தான் அந்த சோரம் இருக்கா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்க முடியும். அதில் முதல் தந்தையுடைய நட்சத்திரம் சூரியன் என்ற நட்சத்திரம் தான். அந்த நட்சத்திரத்தினுடைய ராசி, அந்த நட்சத்திரத்தினுடைய கணக்கு தான் இந்த ஒன்பதாம் இடத்துல மூலத்திலிருந்து எண்ணி அது பத்தொன்பதாவது நட்சத்திரத்து வரைக்கும் வந்து அந்த கணக்கை வந்து முடக்கு ராசியை போட்டு இந்த உலகத்துக்கு உங்களுக்கு இந்த வீடு தான் முடக்கு தோஷம்னு சொல்லி இந்த உலகத்துக்கு அரங்கேற்றமாச்சு. அப்போ நல்லா யோசிச்சு பாருங்க. அப்போ உங்கள் ஜாதகத்தில் இருபது இருபத்தி ஒரு தலைமுறையாக இவ்வளவு கஷ்டப்படுறீங்களே, இவ்வளவு கஷ்டத்துக்கும் கடவுள் எத்தனையோ கோவிலை உருவாக்கி வச்சுருக்காங்க. மனிதர்களால் மகிமைப்படுத்தி முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தால் கோயிலை கட்டி வாழ்நாள் முழுவதும் பதினெட்டு சித்தர்களும் ரிஷிமார்களும் முன்னோர்களும் எல்லாம் சேர்ந்து உருவாக்கி இந்த ஜாதகத்தில் எங்கெங்கே எல்லாம் உங்களுக்கு ஜாதகத்தில் தோஷங்கள் கர்மவினை ஒளிஞ்சிருக்குதோ அதுக்கு நீங்கள் பயப்படவே வேண்டாம். நிச்சயமாக கடவுள் ஒரு நாள் உங்களை வந்து நல்லது செஞ்சே தீர்வார். ஒரு ஜாதகத்தில் முடக்கு தோஷம்னா என்ன? இந்த முடக்கு தோஷத்தினால ஒவ்வொருத்தருடைய ஜாதகம் எப்படி முடங்கி போகுது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த முடக்குன்னா என்ன, முடக்கு ராசிகள்னா என்ன, இந்த முடக்குங்கிறது எப்படி வந்தது அப்படின்னா, சூரியன்னா அப்பா, அப்பாவோட உயிர் கருவோய் அம்மாவுடைய கர்ப்பத்தில் வச்சு அந்த குழந்தை பத்து மாதத்துக்கு அப்புறம் வெளியில் வருது. அப்போது கரு உருவாகும் போதே கர்மா உருவாயிரும். அப்போ ஒரு விதைக்கும் போதே நம்மளுடைய கர்ம என்னங்கிறத அந்த அமைப்பை இறைவன் கொடுக்கப்படுகிறார். அப்போ இந்த முடக்கு தோஷங்கிறது ஜாதகத்தில் சாதாரணமான விஷயம் அல்ல.
இந்த முடக்கு தோஷத்தினால ஒரு லக்கணம் முடங்கிருச்சுன்னு வச்சுக்கோங்க. லக்கணம்னா ஜாதகர் பிறக்கும் போதே லக்கணம் முடங்கிருச்சுன்னா முதல்ல இவருடைய திறமைகள் செயல்படாது. எவ்வளவோ வேக வேகமாக ஓடி போய் சம்பாரித்து வாழ்க்கையில் நல்லா இருக்கலாம்னு நினைப்பார், அதுவும் முடியாது. நல்ல ஒரு இடந்தடம் வாங்கி வீடு வாசல் கட்டி எல்லாமே முன்னோர்கள் உருவாக்கி வச்சுருப்பாங்க. இது எல்லாமே இவர்னால அழியும். இப்படி எல்லாமே இவருடைய ஜாதகத்தில் முடக்கு தோஷம் இருந்தால் முதல்ல இந்த ஜாதகரே பெரிய அளவுக்கு வர முடியாது. அவ்வளோ ஒரு சிரமத்தில் தான் அவர் வாழ்வார். அப்போ இந்த முடக்கு தோஷம் ஒரு ஜாதகத்தில் சூரியன் எந்த நட்சத்திரத்தில் இருக்குதோ அந்த நட்சத்திரம்தான் ராசி கட்டத்தில் ஒரு இடத்த முடக்கி வைக்கும். அது என்ன அப்படின்னா, சூரியன் என்ற நட்சத்திரங்கிறது அந்த நட்சத்திரத்து மூளை வரைக்கும் எண்ணி அந்த மூலத்திலேருந்து கணக்கிட்டு சூரியன் என்ற நட்சத்திரம் எதுவோ அந்த ராசி வீடு தான் முடக்கு தோஷம். இது வந்து ஒரு ஜோதிடமாக சொல்லும்போது மக்களுக்கு போதுமானது. இது ஜோதிட வகுப்பாக படிக்கும்போது மட்டும்தான் அந்த கால்குலேஷன் போட்டு மக்களுக்கு உறுதிப்படுத்தணும். இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு சூரியன் என்ற நட்சத்திரம் யாராவதுக்கு அசுபதி நட்சத்திரமாக இருந்தால் அவருக்கு ஒரு சிம்ம வீடு முடக்காது. அந்த சிம்மம் வந்து முடங்கிருச்சுன்னா ஒரு லக்கணமே அவர் சிம்ம லக்கணமாக இருந்தால் அவர் சிம்ம லக்கணமாக இருக்கிறவர் எப்படி இருக்கணும்? வாழ்க்கையில் ஒரு அசுர வளர்ச்சிக்கு வர அளவுக்கு ஒரு திடகாத்திரம், அவருடைய தன்னம்பிக்கை, வைராக்கியம், வீம்பு எல்லாம் இருந்தும் அந்த சிம்மத்தில் பிறந்து எதையுமே அனுபவிக்க முடியாமல் நம்ம பிரச்சனையில் மாட்டிட்டு என்னால் ஒன்றுமே பண்ண முடியலைங்கன்னு அந்த சிம்மத்தில் உட்காந்து அந்த லக்கணத்தில் பிறந்து நான் எதையுமே அனுபவிக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு கவலை அவங்களுக்குள்ளே இருக்கும். அப்போ இந்த ஜாதகத்தில் முடக்க தோஷம்னா சாதாரணமான விஷயமானு பாரு. அப்பாவோட உயிர் கருலேருந்து அம்மா கர்ப்பத்தில் வச்சு ஒரு குழந்தை பிறக்குது. கரு உருவாகும் போதே கர்மா உருவாகுது. அந்த நேரம் தான் அந்த முடக்கு தோஷம். அப்போ அதோட ஆயுள் காலத்து வரைக்கும் அப்பாவுடைய சொத்து பிள்ளைக்குன்னா அப்பாவுடைய பாவம் பிள்ளைக்கு தான். அப்போ அந்த தோஷத்தில் இருந்து நீங்கள் வெளியில் வரலைன்னா ஜாதகத்தில் சரியான ஒரு மன உளைச்சல் நெருக்கடியில் தான் மாட்டியிருப்பீங்க. அப்போ இது எல்லாமே கம்ப்ளீட்டாக நிவர்த்தி ஆனால் தானே இந்த முடக்கு தோஷம் உங்களை விட்டு போகும். அப்போ லக்கணம் முடங்கிருச்சுன்னா ஒரு உதாரணம் சொல்கிறேங்க. மதுரையில் இன்மையிலும் நன்மை தருவார் கோவில். மதுரையில் பெரியார் பஸ் நிலையம் பக்கத்தில் இன்மையிலும் நன்மை தருவார் கோவில். அந்த கோவிலில் போய் சுவாமிக்கு தேங்காய் பழம், பூ மாலை, கல்கண்டெல்லாம் வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்டு வந்தால் அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய முடக்கு தோஷம் அன்றோடு நிவர்த்தி ஆகும். கோவில் அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா மோட்ச தெய்வ விளக்கேற்றுறாங்க. முன்னோர்களுக்காக மோட்ச விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு வந்தால் கூட அந்த கர்ம வினை நம்மளுக்கு அந்த தோஷம் வெளியே போகும். மதுரையில் மோட்ச விளக்கு ஏற்றுறது ரொம்ப ஃபேமஸ்ஸு. கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முறை அந்த இன்மையிலும் நன்மை தருவார் கோவிலில் இந்த மோட்ச விளக்கு ஏற்றுறனால முன்னோர்களுக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டால், நம்மளுக்கு முன்னோர்கள் எல்லாம் விட்டு போனதெல்லாம் அந்த புண்ணியமெல்லாம் நம்மளுக்கு வந்து சேரும். நம்மளோட தெய்வத்தினுடைய அனுகிரகத்தினால நம்மளுக்கு இழந்ததெல்லாம் மீண்டு கிடைக்கும். இருபத்தி ஒரு தலைமுறையிலேருந்து வந்த வம்சாவளி சாபங்கள்லாம் நிவர்த்தி ஆகும்.
தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் எல்லாமே நம்மளுக்கு ஒரு சிறப்பான முறையில் இருக்கும். இப்படியெல்லாம் வந்து இன்மையிலும் நன்மை தருவார் கோயிலில் நம்மளுக்கு அந்த ஒரு பெரிய ஒரு பவர் உண்டு. அதனால தான் அந்த காலத்திலேயே அந்த கோவிலை கட்டி வச்சுருக்காங்க. அந்த கோவிலை கட்டி வச்சுக்கிறனால நாம் வாழ்க்கையில் ஒரு முறை அந்த கோயிலில் போய் சாமிக்கு தேங்காய் பழம், பூ மாலை, கல்கண்டெல்லாம் வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் நம்ம சாமி கும்பிட்டு நம்ம ஜாதகத்தை கொண்டு போய் சாமியோட பாதத்தில் வச்சு பூஜிச்சு வந்தால் நம்மளோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய முடக்கு தோஷம் நிவர்த்தி ஆகும், லக்கண முடக்கு நிவர்த்தி ஆகும். ஜாதகத்தில் இனிமேல் அந்த ஜாதகக்கார அசுர வளர்ச்சிக்கு வருவார். ஒரு இடம், வீடு, வாசல், சொத்து, சோகம் எல்லாமே ஒரு மாற்றத்துக்கு ஏற்ப ஏற்படும். இதெல்லாம் நீங்கள் செய்யும்போது தான் உங்கள் வாழ்க்கையில் இந்த லக்கண முடக்கு தோஷம் அன்றோடு நிவர்த்தியாகும். அதுக்கப்புறம் பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சி வரும். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு எழுநூறு வருஷத்துக்கு இந்த இன்மையில் நன்மை தருவார் கோயில் மூத்திருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கோவிலுக்குள்ளே நீங்கள் இறங்கி போகும்போது சிவலிங்கம் நம்மளை பார்த்துருக்காது, சிவலிங்கம் வந்து அந்த பக்கம் திரும்பி இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே மேலே சிவனும் பார்வதியும் அவதாரம் எடுத்து சிவனுக்கே சிவன் பூஜை பண்ணக்கூடிய ஒரே கோவில் இன்மையிலும் நன்மை தருவார் கோவில். அதனால தான் அந்த சிவனும் பார்வதியும் லிங்கத்துக்கு பூஜை பண்ணி அந்த லிங்கத்துக்கிட்ட வரம் வாங்கித்தான் சிவன் பார்வதியாக இவங்க பட்டம் வாங்கினாங்க. அதனால தான் அந்த கோவிலில் இன்றைக்கும் பாருங்கள், மதுரையில் யாராவது வந்து ப்ரமோஷன் வாங்கிட்டு வந்து அந்த நாட்டை ஆளணும்னு நினச்சாலும், அந்த இடத்துல ஒரு பதவி ஏற்பு விழா வந்தாலோ, மதுரையில் இன்மை நன்மை தருவார் கோயிலில் போய் சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி பரிவட்டம் கட்டி அந்த இடத்துல சாமி இந்த மண்ணை நான் ஆள போகிறேன்னு சொல்லி இந்த சிவன்கிட்ட சொல்லிட்டு வந்து தான் அவங்க அந்த மண்ணை ஆளுவாங்க. இது ஆதி காலத்திலிருந்தே இப்போ வரைக்கும் இருக்குது. அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் அந்த முன்னோர்கள் எல்லாம் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள்ள ஒரு பெரிய அற்புதமான ஒரு ரகசியம் அந்த கோவிலுக்குள்ளே இருந்துச்சு. அந்த பொற்தாமரை குளம் இருந்தது. அதே போல தான் இந்த கோவில்லையும் இன்மை நன்மை தருவார் கோயிலில் பார்த்தீங்கன்னா அம்பாளுடைய பேர் பார்த்தீங்கன்னா மத்தியபுரி அம்மன் இருக்கும். அது எப்படி மத்தியபுரி அம்மன் பேர் வந்ததுன்னா, மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலே கட்டாத காலத்தில் இந்த மதுரையவே ஒரு பரப்பளவை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி அளவுகோலெல்லாம் கண்டுபிடிச்சி கடைசியில் சென்று மையம் வந்து அந்த மத்தியபுரி அம்மனுடைய பாதத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சக்கரத்து மேலே அந்த மையம் இருக்கிறனால தான் அந்த இடத்துக்கு பேர் மத்தியபுரி அம்மன் என்று பொருள். அந்த மத்தினா அந்த இடம்தான் மதுரைக்கே சென்று. அதனால தான் அந்த அம்பாளுடைய தாமரையில் அந்த அம்பாள் இருக்கும். அந்த அம்பாள் மேலே வந்து ஸ்ரீ சக்கரம் இருக்கும். அந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு மேலே தான் அந்த அம்பாள் நிற்பாங்க. அந்த ஸ்ரீ சக்கரத்துக்குள்ள அந்த நடு மையமாக இருக்கக்கூடியது தான் அந்த உலகத்திலேயே அந்த மதுரைக்கே மத்தியபுரி அம்மன்னா அந்த கோவில் தான்.
அந்த கோவிலில் அப்போ இடத்தெல்லாம் அளந்து இதுதான் சென்டர்னு சொல்லி ஆதி காலத்திலேயே பட்டயத்தில் எழுதப்பட்டது. அப்போ உங்களுடைய வீட்லேயுமே இடத்தகராறு இருந்தாலோ, இடம் வந்து சொத்தே விற்காமல் கண்ணுக்கெத்த வரைக்கும் இருந்தோ, பூமியோட அளவு நிலமே தெரியாமல் இருக்கிறவங்களோ, சீக்கிரமாக இடம் விற்கிறதோ, சீக்கிரமாக இட பிரச்சனை முடிகிறதோ, இது எல்லாத்துக்குமே மதுரையில் இன்மையிலும் நன்மை தருவார் கோவில் இருக்கக்கூடிய மத்திபுரி அம்மனுக்கு போய் சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கற்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த இடத்தோட ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போய் மனசார சாமி கிட்ட பாதத்தில் வச்சு ஒரு தீபாரதனை காமிச்சு அந்த பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் முடக்கு தோஷம் நிவர்த்தியாகும், பூமி தோஷம் நிவர்த்தியாகும். இதை கண்டிப்பாக வாழ்க்கையில் இந்த முடக்கு தோஷம் இருக்கிறவங்களுக்கு மதுரையில் பெரியார் பஸ் நிலையம் பக்கத்தில் இன்மையிலும் நன்மை தருவார் கோயில் தான் உங்களுடைய ஜாதகத்தில் முடக்கு தோஷத்துக்கு உண்டான கோயில். லக்கணம் முடங்கி யாருக்கு இருந்தாலும் இன்மை நன்மை தருவார் கோயில் போயிட்டு வந்தாச்சுன்னா அன்னையோட உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை அனைத்து நிவர்த்தியாகும். வாழ்க்கையில் ஒரு வெற்றி காணுங்க. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.
நம்முடைய subam marimuthu ஐயா அவர்களின் முப்பது ஆண்டுகால ஜோதிட ஆராய்ச்சியின் விளைவாக பெற்ற பிள்ளையான இந்த ஆதிகால பரிகாரங்கள், அதுவும் ஆயிரத்து எழுநூற்று முப்பத்து ஆறு பரிகாரங்கள் அடங்கிய இந்த ஆன்மீக புத்தகம் உங்க வீட்டுல இருந்தாலேயே உங்களுக்கு நல்லது பண்ணுங்க. இந்த புத்தகம் உங்களுக்கு வேணும்னா நேரடியாகவோ இல்ல online வாயிலாகவோ நீங்க வாங்கலாம். நேரடியா நீங்க வாங்கணும்னா திருப்பூர்லயோ இல்ல சென்னை வடபழனி ஆஃபீஸ்க்கோ வந்து வாங்கலாம். இந்த புத்தகம் உங்க வீட்டுக்கே கொரியர் மூலமா அனுப்பப்படுங்க. வாழ்த்துக்கள், நன்றி.